வெளியில தான் இவ்வளவு பிரச்சனைனா வீட்டுல அவ்வளவு பிரச்சனை நடக்குதுங்க. இப்ப நான் லவ் பண்ணி தானே சார் கல்யாணம் பண்ணேன். அதை விட ஒரு பெரிய கொடுமை ஒண்ணும் கிடையாது. பொதுவாவே கல்யாணம் முடிஞ்சோடனே எல்லா பெண்களுக்கும் தெரியும், தான் புருஷன் தான் கிட்ட பேசுற மொத வார்த்தைய லைஃப்ல யாராலையும் மறக்க முடியாது. எங்க வீட்டுக்காரர் மொத மொத கல்யாணம் முடிஞ்சு ஒரு ஒரு மணி நேரம் தான் இருக்கும், தங்கம் இங்க வா தங்கம்னு. அடுத்த வீட்டுக்கு அதனா எப்படி அமைதியா கேக்குறீங்க? நானும் சரி ஏதோ பெருசா வா லூசு உளர போகுதுன்னு என்னங்க என்னங்கன்னு ஒரு குயர் நோட்டை கொண்டு வந்து என் கையில கொடுத்தாருங்க. நான் நினைச்சேன் அஞ்சு வருஷமா நம்மளை காதலிச்சப்ப நம்மளை பத்தி கவிதை கவிதையா எழுதி தள்ளிருப்பான் போல இருக்கு, அதனாலதான் கொண்டாந்து நோட்டு கொடுக்குறான்னு பிரட்டி பாக்குறேன். எங்கேயோ மூன்றரை லட்சம் ரூபாய் கடை வாங்கி வச்சிருக்காரு தம்பி. கடுப்பாயிட்டேன். கல்யாணம் ஆகி ஒரு மணி நேரம் கூட ஆகல, எங்கயா மூன்று லட்சம் ரூபாய் கடை வாங்கி தொலைச்ச, வட்டி யார் கட்டுறது அசல் யார் கட்டுறது? நான் கோவப்பட்டேன் பாருங்க. அந்த ஆளு கோவமே பண்ணலங்க, சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, இந்த பாரு மேடையில பேசுற மாதிரி என்கிட்ட பேசுனா முகர்கட்டையை பேத்து போடுவேன். அஞ்சு வருஷமா நீ நானும் லவ் பண்ணப்ப நீ விட்ட மிஸ்டு காலுக்கு நான் பண்ண டயல்டு காலு தாண்டி இந்த மூன்று லட்சம் ரூபாய் கொன்னே போடுவேன் கட்டுன்னாரு.